கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இது கேள்வி நல்லா தானே இருக்குது. திரும்பவும் கேள்வி உஷாராக கவனிக்கணும். யார் யார் முதல்ல இதுல ரெண்டு இது, பணம்னா என்ன, ஏழை என்ன என்ன? ஏழைன்னா யாரு? பணம் இல்லாதவரா? இப்போ பாக்கெட்டில் பணம் வச்சுக்கிறீங்களா? நான் எதுவும் பணம் வச்சில்லை, இப்போ நான் ஏழையா? சொல்ல போனால் பாக்கெட்டே இல்லை. அப்போ ஏழைன்னா யாரு? பணக்காரன்னா யாரு? நம்ம எதுனா கேள்வி கேட்டால் கேள்விக்குள்ளவே நிறைய பதில் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? ஏன் கேள்வி நீங்கள் அனலைஸ் பண்ணவே பெரிய ஆளாக ஆயிடுவீங்க. கேள்வி தான் ஞானம். ஞானம் எதுதான்? கேள்வி தான் ஞானம். ஸோ கேள்விக்குள்ளே பதில் இருக்குது. கேள்விகள் உங்களுக்கு பெரிய விடுதலை உணர்வை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு ஏற்படுற கேள்வியை நீங்கள் இக்னோர் பண்ணக்கூடாது. உங்களுக்கு ஏற்படுற கேள்வியை நீங்கள் அதை மறுதளிச்சிங்கன்னா நீங்கள் தோத்துட்டீங்க. உங்களுக்கு ஏற்படுற கேள்வியெல்லாம் நியாயமானது. அதுக்குள்ள ஆழமான உங்களுக்குள்ளே ஏற்பட்ட கேள்வி இதில் உங்கள் மன உணர்வுகளை வெளிப்படுத்துது. பதில் தேட பாருங்க, இல்லைன்னா பதில் தர பதில் தர ஒரு குருவை. ஏழை அப்படின்னா அறிவு இல்லாதவன் அர்த்தம். அறிவாளிக்கு எதிர்ப்பதம் ஏழை. புரியுதுங்களா? ஏழைன்னா யாரு? ஏழை எனக்கு இறங்கி அப்படின்லாம். ஏழைன்னா யாரு? சிந்திக்க தெரியாதவன், அறிவில் முழுமை அடையாதவன், அவனுக்கு பேர் தான் ஏழை. பாட்டு ஒன்று இருக்கும், ஏழை எனக்கு முதலடி பிழை ஏது செய்தாலும் ஏது பிழை செய்தாலும் ஏழை எனக்கு இறங்கி. அப்போ பிழை செய்கிறவன் ஏழை, குற்றம் செய்கிறவன் ஏழை, முட்டாள்தனமாக வாழ்கிறவன் ஏழை, புரிஞ்சிக்காம செயல்படுத்துறவன் ஏழை. இப்போ ஏழைன்னா யாரு? பிழை செய்வேன், பிழை விட்டுட்டேன். தோசையை சரியாக கரண்டியில் வாழ வாக்க தெரியலன்னா அவங்க ஏழை தான். ஆமாம், அது வந்து டெஃப்லான் கோட்டடு. அது டெஃப்லான் கோட்டடு. மாவு ஊற்றி தரவனா என்ன ஆகும்? கரண்டிலே ஓட்டின்னு இருக்கும். என்ன பண்ணாதப்பா? மாவை ஊற்றிட்டு கம்மன் வெயிட் பண்ணால் அது அப்போ தான் ஸ்ப்ரெட்டாக வரும், அதுவே ஆகும். அப்போ அந்த கடாயை புரிஞ்சுக்கணும், மாவை புரிஞ்சுக்கணும். நீங்கள் இரும்பு கல்லில் ஊற்றி தேய்ச்ச மாதிரி இதில் தேய்ச்சா என்ன ஆகும்? அப்போ நீங்கள் யார்? எதனால் அந்த கருவியை பயன்படுத்த தெரியல.
அப்போனா சில இடத்துல சில நேரங்களில் நான் ஏழையாக தான் இருப்பேன். ஏன்? எல்லாம் தெரிஞ்சவங்க யாரும் இங்கே இல்லைன்னு போது எனக்கு எல்லாம் தெரியாதுன்னு தெரிஞ்சிச்சேன்னா, எனக்கு தெரியாது, நிறைய விஷயம் எனக்கு தெரியாது, நான் அங்கே போய் தான் கற்றுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிச்சேன்னா நான் ஏழை இல்லை. புரியுதுங்களா? இப்போ பணத்தை கையால் தெரிஞ்சிச்சேன்னா நான் ஏழையா? இப்போ பணக்காரனா இருக்கிறது பிரச்சனை கிடையாது. முதல்ல நான் ஏழையாக இருக்கக்கூடாது. பணக்காரனா ஏன் இல்லை அப்படின்னா பணத்தை பற்றின அறிவு உனக்கு இல்லை. அப்போ ஏழை எதுக்காகலாம் சொல்லலாம்? தோசை சுட்டு தெரியலன்னா ஏழை, சட்னி சரியாக வைக்க தெரியலன்னா ஏழை, செருப்பை சரியாக போட தெரியலன்னா ஏழை, சட்டப்பட்டினம் சரியாக போட தெரியலன்னா ஏழை, வாழ தெரியலன்னா யார் தான் அவன்? ஏழை. கடவுள் தெரியலன்னா யார் அவன்? ஏழை. தன்னை தெரியலன்னா யார் அவன்? ஏழை. அப்போ சுற்றி ஒரே ஏழையாக இருப்பாங்க, பார்க்கலாம் நான். ஐயோ இவன் ஏழையாகிறானே, என்ன செய்யுது? ம் இவனுக்கு சொன்னாலும் ஒத்துக்க மாட்டான். ஒத்துக்க மாட்டாதவன் யார் தான் அவன்? ஆ கற்றுக்க மாட்டேன்றவன் யாரு? அப்போ சுற்றி ஏழைங்க இருக்கிறாங்க. இப்போ பணக்காரனா பணக்காரன் யார், ஏழை யாருன்னா ஏழை வேற ஆள். இப்போ யார் ஏழைன்னா யார் வேணா எப்போ வேணா ஏழை ஆகிடுவாங்க. கரெக்டா? ஏன் உன்னை பற்றின அறிவு இல்லாமல் போயிட்டு இருக்குமா? ஒரு ஒரு புதுசாக ஒரு காரு, அதில் கியர்லாம் இல்லை, வேறு மாதிரி இருக்குது, வண்டி ஓட்ட தெரியல, உட்காந்திங்கன்னா நீங்கள் யார் தான்? ஏழை தானே. அப்போ செயல்பட முடியலன்னா உங்களுக்கு சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்க தெரியலன்னா, ஒரு ஒரு சந்தர்ப்பத்தை உங்களை உங்களுக்கு பா சாதகமாக மாற்றிக்க தெரியலன்னா நீங்கள் யார்? ஏழை. இப்போ பணக்காரன் யார்?
தன்னைத்தானே வளர்த்துக் கொள்வோம்.
கிடையாது. பணத்தை பயன்படுத்த தெரியாதவன் யார் தான்? ஏழை தான். எனக்கு ஒருத்தர் பத்து லட்சம் கொடுத்தாரு, நான் ஸ்விம்மிங் பூல் வச்சு வீடு கட்டிட்டேன். ஆனால் அவர் ஸ்விம்மிங் பூல் வச்சு வீடு கட்டல. இப்போ யார் ஏழை?
பணம் தந்து வருவார்.
என்னை இட்டுன்னு போனாங்க இங்கே ஐபிசிஓவா, கரெக்ட் சார், சரக்கடை,
L C L C.
ஐசிபிஓ, எல்சிபிஓ போனோம். நிறைய பேர் சரக்கு பார்த்து பச்சை பாட்டில் தான் எடுத்துன்னு வராங்க. இன்னைக்கு தான் நம்ம போய் எக்ஸோ மாட்டின்னு வந்தோம். அப்போ யார் தான் அவரு? அதே கடை தானே, அதே கடை தான். அந்த மாதிரி மோர், பியரு கசப்பாக இருக்குன்னு முடிவு பண்ணது யாரு? நீ இப்போ குளிர்காலத்தில் போய் பியர் வாங்கி குடிச்சு கசப்பாக்குதுன்னா யார் தப்பு? புரியுதா என்ன சொல்ல வரேன்ட்டு? எப்போ யார் தான் அவரு? நான் ஏழையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிற ஒவ்வொரு மனுஷனுமே ஏழை கிடையாது. அப்போ ஏழை இல்லாத ஆனவன் சந்தர்ப்பங்களை சூழ்நிலையை பழின. அப்போ அவனுக்கு பேர் என்ன? கல்விமான் அல்லது அறிவாளி, படித்தவன், புரிந்து கொண்டவன், புரிந்து வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறவன். ஏழைக்கும் பணக்காரனுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏழைக்கும் பணக்காரனுக்கும் பணம் இல்லாதவன்லாம் ஏழை கிடையாது. பணம் இருந்தும் பயன்படுத்த தெரியாத யார் தான்? பணம் வச்சுக்கிறதுனால நீ பணக்காரன் கிடையாது. பணம் வச்சுங்கிற அவ்வளோதான், நீ பணக்காரன். ஆனால் நீ ஏழை. பணக்காரன் ஏழையா இருப்பான், பணக்கார ஏழை. ஏன்?
பயன்படுத்த தெரியும்.
பயன்படுத்த தெரியாத யாரு தான்? நேரம் உன் கையில் இருக்குது, சரியா பயன்படுத்தலைன்னா நீ யாரு தான்?
ஏழு.
ஏழை தான். பிறந்து ஒரு ஜென்மம் முழுசும் உன்னை தெரிஞ்சுக்காமே சத்தி, நீ யாரு தான்?
ஏழு.
என்ன படிச்சு என்ன பயனு? புரிஞ்சிச்சா? அப்ப ஏழை யாரு? இந்த பணக்காரனுக்கு எதிர்ப்பதம் கிடையாது. இங்க பணக்காரன் ஏழை ஒண்ணு கிடையாது. புரியுதா? பணம் இருந்தா யார் தான் பயன்படுத்த தெரியாதவன்?
இல்லை, பயன்படுத்த தெரியாது.
ஏன் வாழல, காலம் இருந்தும் பயன்படுத்தலைன்னா யாரு தான் அவன்? ஏழை வேற. பணக்காரன் பணம் வச்சுங்கிறவன், தேவைக்கு பணம் வச்சுங்கிறவன், தேவைக்கு பயன்படுத்துருவேன். அப்படிதானே? நான் வந்து ஏழை இல்லை, இப்போ அறிவாளியாக ஆயிட்டேன். பத்து ரூபா தான் எங்களுக்கு இருக்குது, நான் அஞ்சு ரூபாய் டீ குடிக்க முடியும். நான் யாரு?
பணக்காரன்
பணத்தை பயன்படுத்தி தெரிஞ்சிச்சேன்னா யார் தான் நான்? ஒரு கோடி ரூபாய் வச்சுங்கிறான், பஸ்ஸில் ஏற்றா டிக்கெட்டுக்கு காசு வாங்க தெரியாது. லேண்டாக வச்சுங்கிறான், டிக்கெட்டுக்கு என்ன பண்ணுவீங்க? லேண்டை எடுத்து கொடுப்பீங்க? ஒரு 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 அடிக்கு ஒரு அடி எடுத்துங்க சார், என்னை பஸ்ஸில் ஏற்றி போங்க, ஏற்றி போவான்.
இல்லை,
ஏன்
பணம்.
வாழ தெரியாதவனுக்கு பணம் மேலே ஏழ்மையை உண்டாக்கும். அது பணக்காரன் ஏழை ஆயிடுவான். ஏன்? பணம் வச்சுங்கிறதே நீ ஏழையாக இருக்கிறதுக்கு தான். பணத்தை எதுக்கு வச்சுங்கிறேன்னா, பணம் வச்சுன்னு ஒரு திமிரு வந்துடும் உனக்கு, பணம் வச்சுங்கிறேன்ட்டு. அதனால என்ன செய்ய மாட்டேன், நீ சௌகரியமாக உட்கார மாட்டேன். பிளாட்ஃபார்மில் உன்னால சௌகரியமாக கால் மேல் கால் போட்டு உட்கார முடியாது. ஏன்? பேங்க் பேலன்ஸ் அதிகங்கிற திமிரு. நீங்கள் நல்ல ஒரு பேண்ட்டை போட்டீங்க பாறையில் உட்கார, ஏன்? பாவம் நீங்கள். இப்போ பணக்காரனா நீங்கள் ஏழையா? பணக்காரனானதுனால தான் நீங்கள் யாரு? பணக்காரனா இருந்தாலும் நீங்கள் யார் ஆயிட்டீங்க? ஆ, அதனால் பணம் வச்சிருந்தாலும் நீங்கள் ஏழையாக இருக்க மாட்டீங்களா? பொய். பணம் அது வந்து உனக்கு புரியாது. பணம் இல்லாதனால நீ ஏழையாக நினச்சிங்கிற. பணத்தை சம்பாதிக்க கற்றுக்க, அவ்வளவுதான். பணத்தை என்ன பண்ணு? சம்பாதிக்க கற்றுக்க. உன் செயலில் பணமாக மாற்று, உன் காலத்தை பணமாக மாற்று, உன் திறமையை பணமாக மாற்று, உன் அறிவை பணமாக மாற்று. ஏதோ ஒன்றால நீ என்னவா பண்ண முடியும் பணமாக. இப்போ ஏழையாக இல்லாத ஒரு மனுஷன் பணமாக பணத்தை வச்சுப்பான், பணத்தை பயன்படுத்திப்பான். ஏழைக்கிறவன் பணம் வச்சிருந்தாலும் யார் தான்? வீண் தான், சுமை தான் அது. ஒரு பத்து சவரம் ச செயின் தான் உங்கள் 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 மரணத்துக்கே காரணமாக இருந்தது. அது இழுக்க போய் தான் என்ன பண்ண உங்கள் கழுத்தம் போச்சு. நீங்கள் மெலிசா ஒரு செயின் பண்ணா இருந்துன்னா போயிருக்கோம். கேட்கும்போதே நீங்களே கேட்டு கொடுத்தா பிரச்சனையே முடிஞ்சிடுச்சு. என்ன ஆச்சு உங்களுக்கு? பத்து சவரம் செயின் எதுக்கு வாங்குனீங்க? கழுத்து அறுத்துட்டு போகிறதுக்கு. யாரையும் கழுத்து அறுக்கிறதுக்கு காசு மா மாலை வாங்கின்னு போனீங்க. அந்த மாலை மாட்டினதுனால க காசு வாங்குறவன் என்ன பண்ணிட்டான்? இப்போ அந்த பத்து சவரம் உங்களுக்கு எதுக்கு வந்தது? உங்கள் கழுத்து அறுக்கிறதுக்கு. கார் எதுக்கு வாங்குனீங்க சில நேரத்துங்களில்? ஆக்சிடென்ட் பண்ணி சாவறதுக்கு.
அப்போ ஏழை என்ன தான் பண்ணுவான்? பணம் வச்சுருந்தாலும் ஏழையாக தான் இருப்பான். இப்போ நீங்கள் ஏழையாக இருக்கிறதுக்கு கடவுளை நேசிக்கணும், உங்களை நேசிக்கணும். பணம்லாம் சும்மா பேச்சு, பணம்லாம் வரும் போகும். நீங்கள் பணக்கார ஏழையாக இல்லாமல் ஆயிட்டீங்கன்னா பணம் வந்துடும். அப்போ ஏழையாக இருக்கக்கூடாது. எப்படி இருக்கக்கூடாது? ஏழையாக இருக்கக்கூடாது. பணக்காரனாக இருந்தால் கூட நீ ஏழையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பணக்காரனுக்கு எதிர்ப்பதம் ஏழை கிடையாது. பணக்காரன் யார் அப்படின்னா பணத்தை ப கையால் தெரிஞ்சவன் யாரும் யார் தான். என்கிட்ட தான் பணம்னு இல்லை, ஜெயதீப் கிட்ட டீ வாங்கி கொண்டா வாங்கி கொடுக்க போகிறார், என்ன பிரச்சனை? அப்படி தானே? போய் ஒரு பிச்சை பாத்திரம் எடுத்து வந்து சாமி அம்மா மகராசனா இருன்னு என்ன பண்ணுவாங்க? நாமளே செருப்பு இல்லாம ஆனால் அவனை என்ன சொல்லலாம்? என்ன சொல்லி அவனை வாழ்த்திட்டு என்ன பண்ணலாம்? நீ மகராணியா இரு, நீங்களும் என்ன ஆயிடுவீங்க? டேய் நீயே ஓட்ட தட்டி வச்சுக்கிறீ, நீ மகராணின்னு சொல்லி நான் எப்படி வாழ முடியும்னு நீங்க கேட்பீங்க. சந்தோஷமா அவன் காசு வர போடுவீங்க. அப்போ அவன் என்ன தெரிஞ்சு வச்சுக்கிறான்? பணம் என்கிட்ட இருக்க வேண்டியது இல்லை, அவன்கிட்ட தான் நான் என்ன பண்ண முடியாது.
பயன்படுத்தி கொள்ளணும்.
அவ்வளோதான் மேட்ரு, இவ்வளோதான். அதனால ஏழையா இருக்காதீங்க, பணம் தானா வந்துடும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.